Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025 Karthigai மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ரெண்டு மேஜர் சேஞ்சஸ் நடக்க இருக்கு. ஒன்று, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025. அதே போல குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகமனையில உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு, அதாவது ரிவர்ஸ்ல மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனத்துல. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் இருக்க போறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/11/2025 அன்று எங்க வந்து அமரப்போகிறார்? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து அமரப்போகிறார். அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த கார்த்திகை மாதம் 21, அதாவது 7/12/2025 அன்று செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீன ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது உங்க ராசியில சனி பகவான் இப்ப வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, உக்ரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கார்ல, இப்ப அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. எப்போ? கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி 28/11/2025. அதே போல உங்க ராசிநாதன் இப்போ அதிசாரமாக கடகத்தில் உச்சபலத்தோடு இருக்கார் அல்லவா, இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி உங்க ராசிநாதனான குரு பகவான் வக்ரமாக போறார். மீண்டும் மிதுனத்துல வந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல வந்து அங்க வக்ரமாகி அமர்ந்து பலனை தரப்போகிறார். அப்ப என்ன சேஞ்சஸ் தான் நடக்க போகுது? சில மாற்றங்களை கொடுக்கும். உக்ரமாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் இப்ப கொஞ்சம் நிதான போக்கு இருக்கும். ஒரு கோபம் ஆக்ரோஷத்தோடு இருந்தவர்கள் இப்ப அதெல்லாம் அப்படியே விலக போகுது. ஒரு ஸ்டெபிலிட்டிங்கிறது இருக்கும். கொஞ்சம் யோசிக்க வைக்கும். டக்குன்னு முடிவெடுக்க மாட்டீங்க, யோசிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த தன்மைங்கிறது இந்த கார்த்திகை மாதம் உண்டுன்னு சொல்லுவேன்.
பணம் சார்ந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஏன் பிரச்சனை வரப்போறதில்லை? ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்க பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. பணத்தால் பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை. பணம் உங்க குடும்பத்துக்கு தேவையான தன வருவாயை தரும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பணம் கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும். யாருக்காவது பணத்தை கொடுக்கறது, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் இந்த மீனராசி என்பர்கள் அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அதாவது உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது சொல்லிடுவீங்க, தேவையில்லாத வாக்கை கொடுத்து பின்னாடி அதை மாட்டிக்குவீங்க. ஸோ இதில் இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம், அதாவது உங்கள் உள் மனசே சொல்லும், இங்கே போனது தப்பு, இங்கே போனால் கரெக்டு, இதை செய்தால் கரெக்டு. அப்போ உங்கள் உள் மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். சுகஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி வந்து உட்கார்ந்துருக்கனால சுகஸ்தானத்தில் கொஞ்சம் அக்கறை நீங்கள் எடுப்பீங்க, கண்டிப்பாக எடுப்பீர்கள். ஹெல்த்துக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஹெல்த் ரீதியான கொஞ்சம் அக்கறைங்கிறது அதிகமாக கூடும். தாயை கண்டிப்பாக பார்ப்பீங்க. தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், தாய் ரீதியில் இருந்து வந்த சில அவங்களோட கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சார், இந்த மாதம் வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கலாமா சார்? இதில் ஏதாவது குறைபாடு வந்து விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா நீங்கள் போய் நாலாம் இடத்துல தான் உட்காந்துருக்கீங்க. அந்த எண்ண ஓட்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்க ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்காங்கன்னா நீங்க உங்க உணர்வு, உங்க செயல்கள், உங்க சிந்தனைகள் எல்லாமே அந்த நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது பதிய போகுதுன்னு அர்த்தம். அப்ப நான்காம் இடத்துல என்ன இருக்காங்க? தாய் இருக்கு. அப்ப தாயை பற்றி சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக உங்க மனதில் எழும். நான்காம் இடத்துல என்ன இருக்கு? வீடு, வண்டி, வாகனம், இந்த தொழில் ரீதியில சில திங்க் பண்றது, விவசாயத்தின் மீது ஆர்வம் காட்டுவது. ஸோ இதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் எழும். குழந்தைகள் நலன், குழந்தைகளை பற்றிய ஒரு கொஞ்சம் இது வரைக்கும் ஒரு வருத்தப்பட்டிருப்பீங்களே, என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், ஸோ இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ அதை கேட்பாங்க. அப்போ குழந்தைகள் மீது அக்கறை எடுப்பீங்கன்னு அர்த்தம். அவங்க மீது ஒரு உங்களுடைய பார்வை செலுத்தப்படும்.
கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஏன்னா கேது அங்கே 6 இருக்கு, பார்த்துக்கலாம் எதனாலும். 6ஆம் இடம் வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். 6ஆம் இடம் வலிமையா இருக்குன்னா கோர்ட்டு கேஸ் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமா உள்ளே இறக்க வைக்கும். ஸோ நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகாமல் இருக்கிறது நல்லது. பட் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நேருக்கு நேராக அந்த செவ்வாய் வேறு பலமாக இருக்கான், பேச்சு கடினமாக கோபமாக, யாராவது உங்களை டெம்ப் பண்ண போது அவ்வளோதான். அந்த வீரம் அப்படிங்கிறது இந்த மாதம் மீனத்துக்கு அதிகமாகவே இருக்கும். அது கண்டிப்பாக இந்த சூரிய புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே வேண்டியதில்லை. 6ஆம் அதிபதி கடனுக்குள்ள போவீங்க, எதிர்ப்புக்குள்ள போவீங்க, உங்களை இழுத்து கொண்டு செல்லும். யாருக்கெல்லாம் சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கொஞ்சம் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருப்பது உங்க மனசுக்கு நல்லதுன்னு சொல்ல வர. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா செவ்வாய் கோபக்கார கிரகம் அல்லவா, இரண்டுக்குரியவன் தனக்கு 8ல போய் உட்கார்ந்துருக்கான், டக்குன்னு கோபம் வரும். சின்ன விஷயம் ஏதாவது சொன்னாலும் கோபம் வரும் கணவன் அல்லது மனைவிக்கு. ஸோ அப்போ என்ன கொஞ்சம், ஏன்னா சந்திரன் வேற, சந்திரன் மேலே சனி வேற உட்கார்ந்துருக்கான் இப்போ கோச்சாரத்தில். அப்போது டக்குன்னு என்னைக்கோ நடந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நினைவு கூர்ந்து அதை பெருசாக்க பார்க்கும். புரியுதுங்களா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் ஏதாவது இருந்ததுன்னா கூட இப்போ அதை பேச வச்சு பெருசு பண்ண பார்க்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது மீனத்துக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்றேன்னா, உங்களுக்கு இப்போ கோச்சார ரீதியாக ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அது ஒரு சைடில் வச்சுக்குங்க. அந்த ஜென்ம சனினால எல்லாம் பாதிக்கப்படுமா? இல்லை. ஜென்ம சனினால என்ன பாதிக்கப்படும்னா உங்க மனசு, உங்க உணர்வுகள் பாதிக்கப்படும். எல்லாமே இருந்து எதுவுமே இல்லையே, மனசு எதையோ நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டிருக்கே அப்படின்னு ஒரு புலம்பல் இருக்கும் பாருங்க, அதுதான் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவேன். 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு, பாக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மீனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. செவ்வாய் பகவான் இந்த கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி, அதாவது 7/12/2025 அன்று 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு போய் அமரப்போகிறார். அங்க திக்பலத்தோட வலிமையா இருக்கு. அப்போ செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்கா இருக்க போகுது இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும். அப்ப தனம் நன்றாக இருக்க போகுது, பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. தொழில் ரீதியில சில பல மாற்றங்களை கொடுத்து ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ், ஒரு சிலருக்கு இடமாற்றம் செய்வது, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இந்த மாதம் நடக்க இருக்கும். ஸ்ட்ராங்காக நடக்கும். செவ்வாய் வலிமையா இருக்கு. காரக கிரகமான செவ்வாய் வலிமை பெறும்போது சகோதர வகையில் ஏதோ ஒரு வகையில் நன்மை, சகோதரரை பற்றி சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கும். சண்டை போட்டிருந்தீங்கன்னா அவங்கள பற்றி நினைக்காமல் இருக்க முடியாது, ஏதோ ஒரு வகையில் நினைக்கக்கூடிய தன்மை. அப்ப சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய சில நிகழ்வுகள், விளையாட்டுத் துறையில் சில ஆர்வங்கள் பெருகக்கூடிய அமைப்புகள், நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மைகள், இந்த சிவப்பு நிற சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கூடுதல் வருமானத்தை தரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்கும். செவ்வாய் வலிமையா இருக்கு. நிறைய பேர் ராகு 12ல் இருக்கு. நிறைய மீனராசி என்பவர்கள் குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் வேலை ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நிச்சயமாக அமையும். அப்போ வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மீனத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும். கோபப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது, அவசரப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. நிதானம், பொறுமை ரொம்ப முக்கியம் மீனத்துக்கு. மற்றபடி நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஏன்னா சூரியன் 9ல் தான் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், 6க்குரியவன் 9ல் இருக்கார், புதனும் பார்த்தீங்கன்னா 7க்குரியவன் 9ல் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப நல்ல பாக்கியங்களை தரக்கூடிய, நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய, தன விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம். நல்ல தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் வக்ரம் அடைகிறதுனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும் அல்லது நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருமண பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தொழில் வேலை ரீதியாக நம்ம என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அறிஞ்சுக்கணும், எப்ப நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்ள வேணும்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.